உண்மைதான். நீங்க சொன்ன மாதிரியே அவரை நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தா ஏதாவது ஒரு சின்ன சண்டையில மனஸ்தாபம் வரும். உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்திருக்கும். சான்ஸ் இருக்கு. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லியிருக்கலாம்னு தோணுது. ஏன்னா இன்னைக்கு சண்டை போடாத புருஷன் பொண்டாட்டியே இல்லைல்ல.
கண்டிப்பா யோசிச்சிருப்பேன் சார். ஒருவேளை அவர் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தா நான் ஒத்துட்டு இருந்திருக்கலாம். என் வாழ்க்கை நல்லபடியாவே அமைஞ்சிருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா இங்க பாருங்களேன், எல்லாமே கேள்விக்குறியாவே இருக்கு.
ஆமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேட்கலாமா?
என்ன கேளுங்க.
நீங்க வர்றவங்க எல்லார்கிட்டயுமே இப்படிதான் ஃபர்ஸ்ட் நைட் செட்டப்ல தான் வரவேற்பீங்களா?
இல்ல இல்ல, வரவங்களோட மனநிலையை பொறுத்துதான் அது நடக்கும்.
ஓ.
அன்னைக்கு வந்தவருக்கு கல்யாணம் ஆகல. இந்த மாதிரி செட்டப் எல்லாம் அவர் பார்த்ததே இல்லைன்னு சொன்னாரு.
ம்.
அதனாலதான் அவருக்காக அன்னைக்கு அதை அரேஞ்ச் பண்ணேன். உங்க கேள்விக்குறிக்கு பதிலாதான் இந்த இடத்துக்கு வந்த ஒருத்தருக்கு நான் பொண்ணாவும் எனக்கு அவரு அப்பாவாவும் மாறின சம்பவம் நடந்துச்சு.
ம். ம். என்னம்மா என்ன அப்படி பார்க்குற? இந்த வயசான காலத்துல இவனுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு நீ நினைக்கிறியா?
அப்படியெல்லாம் நான் எதுவும் நினைக்கலைங்க ஐயா.
நீ நினைச்சாலும் தப்பு இல்லைம்மா. என் பேர் ராமமூர்த்தி. நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தேன். எனக்கு ஒரே ஒரு பையன். அவன் நல்லா படித்தான். இப்போ ஃபாரின்ல கை நிறைய சம்பளம் வாங்குறான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியோட ஒரே வீட்டில் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா நான் நினைச்சதுக்கு மாறா நடந்து போச்சு. என் பையன் கல்யாணமாகி பேர குழந்தைகளோட ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டான். என்னோட மனைவியும் பேர குழந்தைகளை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவளும் ஃபாரின்ல போய் இருந்துக்கிட்டா. இப்போ நான் இங்க தனிமரமா நிக்கிறேம்மா. என்னை பார்க்கறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு ஆறுதலா பேசுறதுக்கு கூட யாரும் இல்லைம்மா. நான் ரிட்டையர்ட் ஆகி 6 வருஷம் ஆச்சு. மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்குமா. இந்த 6 வருஷமா என்னை என்னன்னு கேட்க ஒரு நாதி கூட கிடையாது. ரொம்ப ஏக்கமா இருக்குமா.
ஐயா, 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 என்னாச்சு? ஐயா, ஐயா, என்னாச்சு? ஐயா,
சாக்லேட்டு
சாக்லேட்டா?
சாக்லேட்டு கொடுமா, சாக்லேட்டு.
ஐயா, ஐயா, ஒண்ணுல ஒண்ணுல, சரியா போயிடும்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. எனக்கு லோ சுகர்மா. எனக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. என்னை பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாதுமா. அதுதான் என் பிரச்சனையே. ஆனா நீ இப்போ என்னை பார்த்துக்கிட்டிய, இதுதாம்மா எனக்கு வேணும். என்னோட பிரச்சனையே இதுதான். மனசை விட்டு யாருக்கிட்டையாவது பேசுனா நமக்கு பாரம் குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு யாருமே இல்லையேம்மா. நானும் 4 இடத்துக்கு போனேன். அங்கே என்னன்னு கேட்க கூட நாதி கிடையாது. வயசானவனுக்கு இங்கே என்ன வேலைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீ மட்டும்தாம்மா என்னை உட்கார வச்சு காஃபி கொடுத்து எனக்கு ஆறுதலாக 4 வார்த்தை பேசி நான் பேசுறதெல்லாம் நீ கேட்குற பாத்தியா, இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ரொம்ப நன்றிம்மா.
ஐயா, இங்க வரவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போட வருவாங்க. உங்களோட எதிர்பார்ப்பு இதுதானா? அதுக்கு ஏத்த மாதிரி நான் நடந்துக்கிறேன். எப்பெல்லாம் நீங்க தனிமையா ஃபீல் பண்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க தாராளமா என்ன பார்க்க வரலாம்.
நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்னு கேட்கட்டுமா?
தாராளமா கேளுமா.
ஒரு பொண்ணோட வாழ்க்கை நல்லா அமையணும்னா நல்ல குழந்தை, நல்ல கணவன், நல்ல அம்மா ரொம்ப முக்கியம். நல்ல தகப்பன் இருக்கணும். எனக்கு உங்கள மாதிரி ஒரு நல்ல தகப்பன் கிடைச்சிருந்தா என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்காத. நான் உங்களை உங்களை அப்பான்னு கூப்பிடட்டுமா? நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
நீயும் என் பொண்ணுதாம்மா. நீ தப்பா ஒன்றும் என்கிட்ட பேசலம்மா.
செந்தாமரை மாதிரி நீங்க. ஆனா கடவுள் உங்களை சேத்துல வளர விட்டுருக்காரு. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்க செய்யற தொழிலை நான் சரின்னு சொல்ல வரல. ஆனா அதே சமயம் இந்த மாதிரி இடத்துல இருக்கிற உங்களை தப்பா பார்க்குற இந்த சமூகம் ஒரு நாள் கண்டிப்பா உங்க சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும்.
என்ன சார் இது?
நான் ஏற்கனவே ரமேஷ் கிட்ட சொன்ன மாதிரி இந்த இன்டர்வியூக்கான பேமெண்ட் தான் இது.
நான் தான் சொல்லியிருக்கேன்ல சார், என் தேவைக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. இது எனக்கு தேவையில்லை சார். என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தா அவங்களுக்கு இந்த பணம் போய் சேரட்டும்.
கண்டிப்பா எனக்கு தெரியும் இந்த பணத்தை நீங்க வாங்க மாட்டீங்கன்னு. நீங்க எனக்கு கொடுத்த இந்த இன்டர்வியூவை நான் பப்ளிஷ் பண்ணும்போது ஒரு கணிசமான தொகை எனக்கு கிடைக்கும். அது உங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களுக்கு தான் கண்டிப்பா போய் சேரும்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
கடைசியா ஒன்று சொல்றேன். இந்த பேனா ஒரு குழந்தை கைக்கு போனா கிறுக்கலா மாறும். ஒரு ஓவியர்கிட்ட கிடைச்சா ஒரு நல்ல ஓவியத்தை இது படைக்கும். ஒரு கவிஞன் கையில இது கிடைச்சா ஒரு நல்ல கவிதையை உருவாக்கும். அதுவே ஒரு நல்ல எழுத்தாளன்கிட்ட கிடைச்சதுன்னா பல பேருடைய தலையெழுத்தையே மாற்றும். கண்டிப்பா இந்த இன்டர்வியூ உங்க வாழ்க்கையவே மாத்தும்னு நான் நம்புறேன்.